இருக்குது.
ம்.
அதாவது ஜோதித்தான் அருட்பெருஞ்சோதி, ஜோதித்தான் மாயை நீக்கும் ஜோதி, ஜோதிதான் முக்தி தரும் ஜோதி, ஜோதிதான் நான் நீ அவன் என்ற மமதையை நீக்கிறது, மமதையை நீக்கும் ஜோதி, ஜோதிதான் எண்ணங்களை நசிக்கும் ஜோதி, ஜோதிதான் மனதை நசிக்கும் ஜோதி, ஜோதிதான் இரவு பகல் உண்டாக்கும் ஜோதி, ஜோதிதான் ஆனந்தம் கொடுக்கும் ஜோதி, ஜோதிதான் எல்லாமாகவும் இருந்து கொண்டு எல்லாத்தையும் பிரகாச வைக்கிறது, ஆனந்தமும் சச்சிதானந்தமும் உருவாக்கும் ஜோதி. அப்ப ஜோதிய பத்தி இன்னும் அழகா சொல்லியிருக்கார் தெரியுமா அந்த ஞான திறவுகோல்ல. அதெல்லாம் இவங்களுக்கு ஸ்பீச் கொடுத்தா இவங்க பேச மாட்டாங்க.
ம்.
கருணாசாமியாவது ஓரளவுக்கு அம்சானந்த சாமிய ஓங்கார சாமிய பத்தி பேசியிருந்தாரு.
ம்.
இவங்கெல்லாம் சுத்தமா யார பத்தியுமே பேச மாட்டேன்றாங்க.
ம்.
நான் பார்த்தத அஹ், அம்சானந்த சாமி சொல்லுவார் பாரு, ஹா எந்த பிரம்மாண்டம் இந்த இ- அ, இது காட்சி, எந்த பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி ஹா ஹான்னு சிரிச்சா இருப்பாரு. அப்படியே அடங்கிச்சு. நான் ஸ்டெத்து வச்சு அவர் ஹார்ட்டை வாட்ச் பண்ணிக்கினே இருந்தேன்.
ம்.
காதுல ஸ்டெத்து வச்சுக்கின்னு வாட்ச் பண்ணிக்கினே இருந்தேன்.
ம்.
அப்படியே அடங்கினே வந்து டக்குன்னு நின்னு போச்சு.
ஓ.
ம் அதே நேரத்துல அவரு தலைய உச்சிய பார்த்தேன்.
ஆ.
அங்கேருந்து ஒரு ப்ளூவா ஒரு கீத்து போச்சு.
ஓ.
உம் உடனே உச்சி தலைய தொட்டு பார்த்தேன். அந்த பள்ளம் அந்த கரெக்டா அந்த வழி பொளந்து இருக்குது. உச்சி தலை வழி பொளந்தது.
ஐயோ!
அதை தான் நான் கருணாசாமிக்கு போன உடனே அதை தான் பார்த்தேன்.
ஆ.
உச்சி தலை பொளந்து இருக்கா. இப்ப ஞானிங்களுக்கெல்லாம் உச்சியில தான் ஸ்தூல சரீர், த அப்பியரன்ஸ், அதாவது ஸ்தூல சரீரத்துல என்னென்ன சாதனை செய்ய பாலி சின்ன வயசுல இருந்து அவர் என்னென்ன பண்ணாரு, பெரியவராகி என்ன பண்ணாரு அப்படின்றது அது செஞ்சு அப்புறமா வந்து அஹ், இது நூல்லாம் எழுதியிருக்கு.
ம். ம். ம்.
அந்த என்னது மீட்டிங்க்கு பத்தி, அப்புறம் கமிட்டி மீட்டிங் பத்தி, நான் இது Dawn of Knowledge part one, part two, part three மூணு எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
டிவைன் மெசேஜ்னு ஒன்று எழுதியிருக்காரு.
ம்.
ஸ்தூல சரீர் எழுதியிருக்காரு.
ம்.
அப்புறம் ஓங்கார சுவாமி ஹிஸ்டரி, அது லைஃப் ஆஃப் ஹிஸ்டரி, அது தெலுங்கு தமிழ் இங்கிலீஷ் எழுதியிருக்காரு.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து இது தமிழாக்க ஆக்கனதெல்லாம் அந்த இவரு அந்த தேவராஜ்ன்றவரு அவரு.
ம். ம். ம்.
அப்புறமா வந்து கேட் ஆஃப் வே மோக்ஷா, மோட்ச, அதாவது மோட்ச நிலையை அடையறதுக்கு வழிமுறைகள்
ம். ம். ம்.
அதெல்லாம் எழுதியிருக்காரு.
ம்.
அப்புறம் ஞானோதயம் புத்தகம் எழுதியிருக்காரு தெலுங்குல.
ம். ம்.
அப்புறமா வந்து ஆஹ் நிலாவேன்னு பாடுறாங்களா சித்தருங்க,
ம். ஆ.
ஒரு சந்திர வெண்ணிலாவே ஒரு மாய மந்திரம் எதுக்கடி வெண்ணிலாவேன்னு சொல்லி பாட்டு பாடுவாங்க.
ம்.
அந்த வெண்ணிலா வெண்ணிலான்னும் போது அந்த சந்திரன் எப்படி குளு குளுன்னு தக தகதன்னு முழு சந்திரன் பியூர் பௌர்ணமியில முழு சந்திரத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒளி பார்த்துருக்குறேன்.
ம்.
அந்த மாதிரி ஜோதி சூரியனை தக தகன்னு இருக்கும். உச்சி வெயில்ல பார்க்கும்போது வெறும் ப்ளூவா இருக்கும், ப்ளூயிஷா இருக்கும். அந்த அது ஃப்ளேமு ஸ்டவ்ல எரியும் பாரு, ஃப்ளேமில் அந்த மாதிரி ப்ளூயிஷா இருக்கும்.
ம்.
தக தக தகன்னு த தழல் கொண்டு தண்ணீர்ல த என்னது தழல் கொண்டு வெந்நீராக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தக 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 தகன்னா.
ம்.
ஆனா சுடவே சுடாது.
ம்.
அந்த கண்ணு கூசவே கூசாது.
ம்.
கண்ணு நம்ம பாக்குற கண்ணு வந்து கூசவே கூசாது.
ம்.
அந்த உச்சி வெயில பார்க்க முடியுமா? நிறைய பேர் என்னால பார்க்க முடியல என்னால பார்க்க முடியலன்னு கூசுவாங்க.
ம்.
ஆனா எனக்கு பார்த்த உடனே தக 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 தகன்னு த நிலா மாதிரி மின்னும்.
ம்.
அந்த மாதிரி அந்த ஒளி பார்த்துருக்கேன். நட்சத்திரம் ஒளி பார்த்துருக்கேன். நட்சத்திரம் உத்து பார்த்துக்கினே இருந்தா சின்னூண்டா தெரியுற நட்சத்திரம் பெருசா தெரியும்.
ம்.
அதே வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணாலும் அதே நட்சத்திரம் நமக்குள்ளேயே தெரியும். ஒவ்வொன்றும் நான் அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்குதுன்னு சொன்னாங்களேன்ட்டு நான் அண்டத்தையும் பிண்டத்தையும் கம்பேர் பண்ணி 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 ப்ராக்டிக்கல் பண்ணுவேன். தியானம் பண்ணும்போது ஒவ்வொன்றுத்துலேயும் அனுபவிச்சு அனுபவிச்சு இப்படி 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 இப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி போ ஓஹோ இதுதானா இதுதானா ஒளி.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்ப ஒளி விளக்கு ஒளி தான் தெரிஞ்சது. விளக்கு ஏத்துற தீபம் எப்படி எரியுது அதே மாதிரி அதுலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா அணுக்கள் எப்படி தெரியுமா ஸ்ப்ரெட் ஆகும். அணுக்கள் கிடு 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 கிடுன்னு இந்த உலகம் எங்கும் அணு சுத்தும் அணுக்கள். அந்த மைக்ராஸ்கோப்ல தான் நான் அது மாதிரி பார்த்துருக்குறேன். அதை நேர்லயே பார்த்தேன்னா அப்ப எப்படி இருக்கும்? அதாவது ப்ராக்டிக்கல் செஞ்சுட்டு கூட நேர்லயே தக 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 தகன்னு மின்னும். அந்த பொன் மாதிரி அப்படியே அதிரும், இம்மி கூட கேப் இல்லாம தக்க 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 தக்கன்னு மின்னின்னு இருக்கும் அது.
ம்.
அப்புறம் எந்த பொருளை பார்த்தாலும் அந்த பொருள் அதே வடிவத்துல ஜோதியா விழும்.
ம்.
அப்போ ஒரு பேனா பார்த்தாலும், பென்சில் பார்த்தாலும், நோட்டு பார்த்தாலும், கை பார்த்தாலும், காலு பார்த்தாலும், ஒரு ஆளை பார்த்தாலும், ஒரு சேரை பார்த்தாலும், எந்த சாமியை பார்த்தாலும் எந்த சாமியும் அப்படியே வந்து விழும். அப்படியே அதே ஒளி வடிவத்துல விழும். அப்போ அதுல இருந்து என்ன தெரியுது? அதுதான் ரூபம், நாமம், ஜோதி எல்லாத்துக்கும் மூல காரணம் ஓங்கார ஜபம்.
ம்.
ஓங்கார ஜபமே மூலாதாரம், ஓங்கார ஜபமே ஜீவாதாரம், ஓங்கார ஜபமே அகிலாதாரம், ஓம் நாதமே ஜோதிக்காதாரம், ஓம் நாதமே ரூபத்திற்காதாரம், ஓம் நாதமே நாமத்திற்காதாரம். ஓம் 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 அதே சொல்லிக்கினே இரு. நீ கண்ணை மூடி உக்காரு ஃபர்ஸ்ட்டு. க கண்ணை மூடி உக்காந்து புருவ மத்திய உத்து பார்த்துக்கினே வா. ஒன்றும் மந்திரம் கூட சொல்லவானா, ஆனா கண்ணை மூடி உக்காந்து புருவ மத்திய ஒத்தி பார்த்துக்கினே இருந்தா அதுவே உனக்கு வழி காட்டி இட்டுன்னு போவோம். அவரு சொன்ன அந்த புக்கு எப் அப்படியே இம்மி பெறலாம ஃபாலோ பண்ணி அந்த அதுதான் சத்தியம். அதான் ஞான சத்திய ஞானத்துக்கு உண்டான சாதனம், சத்தியத்துக்கு உண்டான சாத போதனை. அந்த இது எல்லாமே நமக்கு அவருக்கு சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணி நடந்தது. எப்படியாப்பட்ட நிகழ்ச்சி அனுபவம் தெரியுமா? அதாவது அஷ்டமா சித்திகள் அத்தனையும் கிடைச்சிருக்குன்னா யாரும் நம்ப மாட்டாங்கோ. அத்தனையும் பார்த்து வெரிஃபை பண்ணி அஷ்டமா சித்தியே நமக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு நானே வெரிஃபை பண்ணிப்பேன்.
ம்.
அப்போ இப்படி இருக்கும்போது அந்த என்னது இந்த தண்ணியில தான் நான் நடக்கல. ஆனா தண்ணியில நடக்காமையே மத்ததெல்லாம், ஆனா அந்த மழை பெய்யும் போது கூட தண்ணி தண்ணி வந்து நம்ம மேல படாம நம்ம நடந்து போய்க்கினே இருப்போம். ஆனா நம்மளை சுத்தி மழை பெஞ்சிக்கினே வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு வாட்டி நடந்தது ஓங்காரசாமி.